நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ஜானு இருக்காங்களா, தேடாத இடம் இல்லை, ஓடாத இடம் இல்லை, எங்கே போய் தேடினாலும் காணமே காணமே, ஐயோ எங்கடா போனோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு பக்கம் தேடி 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 பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு தேடினே இருக்காங்க. கார்த்தி காணோம். கடைசியில் நம்ம இலக்கியா உடனே டக்குன்னு வந்து என்னத்த என்னாச்சு, எதுக்கு இப்படி பதட்டப்படுறீங்க, கார்த்தி இப்போ தான் கௌதம் கூட கம்பெனிக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னது கம்பெனிக்கா, பரவாயில்லையே, கார்த்தியை ஒத்துக்கிட்டு போனானா இல்லை என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாமே கார்த்தியோட சம்மதம் தான் நடந்துன்னு இருக்கு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, நல்ல விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுக்கோசமே அவங்களுக்கு வாயில சர்க்கரை அள்ளி போடணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். சரி இப்படி ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து கம்பெனிக்கு போயிடுறாரு. அந்த இடத்துல எஸ்எஸ்கேவோட கூலிப்படை, அதை ஒரு 4 பேர் இருக்காங்க. அவங்க வந்து கார்த்தி வந்ததும், என்னப்பா கார்த்தி உன் பொண்டாட்டி உன்னவே ஏமாத்திட்டா போல, வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஏமாளியா இருக்கேப்பா, இவ்வளோ இல்ச்சோன்னு இருப்பேன்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்ட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அசிங்கப்படுத்த அவமானப்படுத்த ஆரம்பிச்சிடறாங்க. இந்த அசிங்கம் அவமானம் துக்கம் துயரம் இதெல்லாம் தாங்காமல் ஒரு பக்கம் ரொம்பவே மன உடைச்சலுக்கு ஆளாயிறாரு. என்னடா இது நம்மளை எல்லாரும் இப்படி ரொம்பவே கேவலப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமாக நினச்சிறாரு. சரி இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எவ்வளோதான் அசிங்கம் நடந்தாலும் சரி, வருத்தம் வந்தாலும் சரி, வாழ்க்கையில் நான் ஜெயிப்பேன்டா, வாழ்க்கையில் ஜெயிச்சு முன்னேறதுக்கு என்கிட்ட தெம்பு இருக்குது அப்படின்ற ஒரு கான்செப்டை வச்சு தான் போயின்னு இருக்காங்க. சரி பார்ப்போம் என்னென்ன பண்ண போகிறாங்க, எது எது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஒரு பக்கம் வாழ்க்கை பயணத்தை தொடங்குறாங்க. அது கூடவே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து அங்கே இருக்கிற எல்லாரையும் அடிச்சு துரத்திட்டுறாரு. கௌதமும் ஒரு பக்கம் திட்டி விட்டுறாங்க. இதுக்கப்புறம் எல்லாமே நல்லா தான் நடக்குமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. எல்லாமே நம்ம எடுத்துக்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்குது. நம்ம மைண்டில் என்ன இருக்கோ அதுதான் நமக்கு அது வந்து வாழ்க்கையில் ஒரு தத்துவமாக வந்து அமையும். சரி இது ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. இதுக்கப்புறம் கரெக்டாக நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவன் இருந்துன்னு வேற எப்படி நம்ம அஞ்சலியை வந்து எப்போ பார்த்தாலும் அவன் நினைவில் வச்சுனே இருக்கணும், அஞ்சலி அவன் மறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவில் இருக்கான். ஏன்னா அஞ்சலி ஃபோன் பண்ணி எஸ்எஸ்கே கிட்ட கதறி கதறி வந்திருக்கா, அப்பா என் வாழ்க்கையே போச்சுப்பா, நீங்கள் தான்ப்பா எப்படியானா எனக்கு உதவி செய்யணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கதறி கதறி அடிப்பாவி பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போ என்னடானா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாளே, யாரா சாமி இவன் இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு நமக்கே தோணுது. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா இப்படி தான். ஒரு சில தந்துங்க என்னென்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரியெல்லாம் பண்ணி ஒரே அடியாக நிறைய பேரோட வாழ்க்கையை முடிச்சு கட்டிடுறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போதே, அதெல்லாம் போய் முடிய போதே யாருக்கு தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம் அப்படின்ற கான்செப்ட் தான் போயின்னு இருக்கு. சரி பார்த்துப்போம், எவ்வளவோ பார்த்தாச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனைடா, அடிச்சு தூள் கிளப்பிட்டு அப்படியே சும்மா ஆபாயில் சாப்பிட்டு ஒரு பக்கம் கிளம்பினே இருப்போம்னு சொல்லிட்டு போயின்னு இருக்காங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க வந்து போயிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு மயக்கம் வருது, கிரகன்னு சுற்றுதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்து செக் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணுமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கரெக்டாக நீ கர்ப்பமாக இருக்குமான்னு சொல்லிட்டு சந்தோஷமான விஷயத்த சொல்ல உடனே சந்தோஷம் பார்க்கணுமே, தாங்க முடியலங்க ஒரு பக்கம், ஐயோ நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், ஐயோ நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சு ஒரு பக்கம் ஆனந்தமாக இருக்காங்க. இந்த ஆனந்தம் நீடிக்குமா நீடிக்காதா, இதை யாரானா கெடுத்து விட்ருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போது. எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அப்போ தான் உங்களோட கருத்தும் எனக்கு ஒரு ஆதாரமாக அமையும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் சொல்லிவிட்டு போங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி.